அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. குலதெய்வம் ஒரு குலத்தினை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நீங்கள் எத்தனை தெய்வங்களை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியும். நிறைய பேர் எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படிங்கிறவங்களுமே கூட உங்க வீட்டு நிலைவாசல்ல விளக்கு பொருத்துங்க. குலதெய்வ வழிபாட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். அத மாதிரி குலதெய்வத்தை நிரந்தரமா உங்க வீட்டுல குடியிருக்கிறதுக்கு இந்த சில விஷயங்களை நீங்க செஞ்சாலே போதுங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய முதல் சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசலில் தீபம் ஏற்றுவது. எந்த வீட்டுல நிலைவாசல்ல தீபம் இருக்கோ அந்த வீட்டுல குலதெய்வம் நிரந்தரமா குடியிருக்கும். இரண்டாவது, பூஜை அறையில குலதெய்வத்துக்கு பக்கத்துல கண்ணாடி வைக்கணும். கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு சிறிய தட்டு வச்சு அந்த தட்டுல கண்ணாடி வளையல், பூ, பழம், தேங்காய், வெற்றிலை பாக்கு, ஒரு ரவிக்க துணி, இதெல்லாம் அமாவாசை நாள்ல வச்சு மாவிளக்கு தீபம் ஏற்றணும். குலதெய்வத்துக்கு ரொம்ப பிடிச்ச தீபம் பார்த்தீங்கன்னா இந்த மாவிளக்கு தீபம். இந்த மாவிளக்கு தீபம் ஏத்தி அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல நீங்க குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வம் நிரந்தரமா குடியிருக்கும். சரி, கண்ணாடி முன்னாடி வச்ச பொருட்களை என்ன செய்யலாம் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு உடனடியாக வரும். அதை நீங்க நீங்களும் உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா மற்றவர்களுக்கு தானமா கொடுக்கலாம். அடுத்தது குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க இல்லையா, அப்படி போறப்ப ஏதாவது ஒரு விருட்சம் வாங்கிட்டு போங்க. ஏதாவது ஒரு மரம், அரசு, ஆலம், வன்னி, நெல்லி, இத மாதிரி தெய்வ விருட்சங்கள்னு சொல்லப்படக்கூடிய விருட்சங்கள் ஐம்பது ரூபாய் இருக்கும் அல்லது நூறு ரூபாய் இருக்கும். அதை வாங்கி கொண்டு போய் கோயில் வளாகத்துல நட்டு வச்சுட்டு வாங்க. இல்லைங்க அதுக்கு அங்க அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறவங்க உங்க குலதெய்வ கோயிலுக்கு அதை எடுத்துட்டு போய் குலதெய்வத்தை மனதார வேண்டிட்டு அதை உங்க வீட்டுல வச்சும் நீங்க வளர்க்கலாம். அதுக்கும் எனக்கு சாத்தியப்படாது அப்படிங்கிறவங்க உங்க ஊர் எல்லையில எங்கேயாவது இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போய் அந்த விருட்சத்தை நட்டி வச்சிருங்க. இப்ப நான் மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒண்ணு நிலைவாசல்ல தீபம், இன்னொன்னு அமாவாசை அன்று மாவிளக்கு தீபம், இன்னொன்னு குலதெய்வ கோயிலுக்கு விருட்சம் வாங்கி கொடுப்பது. இந்த மூன்று விஷயத்தை நீங்க செஞ்சாலே போதுங்க, குலதெய்வம் உங்க வீட்டுல நிரந்தரமா குடியிருக்கும். அடுத்தது முன்னோர் வழிபாடு. எந்த வீட்டுல இறந்தவர்களை முறையாக அமாவாசை நாட்கள்ல திதி தர்ப்பணம் கொடுத்து வணங்குகிறார்களோ அந்த வீட்டுல நீங்க விரட்டி விட்டாலும் குலதெய்வம் வெளியே போகாதுங்க. நிரந்தரமா உங்க வீட்டுலதான் இருந்து உங்களை காக்கும். கடன் அப்படிங்கிற பேச்சுக்கு அந்த குடும்பத்துக்கு இடமே இருக்காது. இப்படி இந்த விஷயங்களை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும், குலதெய்வம் உங்க வீட்டுல நிரந்தரமா குடியிருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.